கேள்விக்கு இதுதான் பதில்.
உங்கள் கேள்வியை கேளுங்கள்.
சரி, என் பெயர் அம்ரீஷ். என்னோட கேள்வி என்னன்னா, கடவுள் நம்மளை எதுக்காக படைச்சிருக்காரு? நாம் சொர்க்கத்திற்கு செல்வதா அல்லது நரகத்திற்கு செல்வதா என்பதை சோதிப்பதற்காகவே அவர் நம்மை படைத்தாரா?
இறைவன் நம்மை ஏன் படைத்தான் என்று சகோதரர் கேட்டிருக்கிறார். இந்த மாநாட்டின் இரண்டாம் நாள் படைப்பின் நோக்கத்தை பற்றி நான் பேசினேன். ஏறக்குறைய 1.25 மணி நேரம் பேசினேன். அதையே மறுபடியும் பேச நான் விரும்பவில்லை. இறைவன் நம்மை படைத்ததற்கு ஒரு முக்கிய காரணம் மறுவாழ்வின் சோதனைக்காக என்று சொல்லலாம். திருக்குரானில் சொல்லியிருப்பது போல சூரா முல்க் அத்தியாயம் 67 வசனம் 2
அல்லஸி ஹலகல் மௌத வல் ஹயாத்த.
நம்மில் யார் நற்குணம் உள்ளவர்கள் என்று சோதிக்கவே அவன் நம்மை படைத்தான். அது மட்டுமல்லாமல் தனித்துவம் மிக்க ஒரு படைப்பாக மனிதனை அவன் படைத்தான். சுய விருப்பத்தை கொடுத்தான். நாம் இறைவனுக்கு கட்டுப்படலாம், இல்லை கட்டுப்படாமல் இருக்கலாம். சுய விருப்பம் கொடுக்கப்பட்டுள்ளது. மனிதனாக பிறக்க யாருக்கு விருப்பம் என்று படைப்புக்கு முன்பாக இறைவன் நம்மை கேட்டான். நாம் விருப்பம் தெரிவித்தோம். நீங்களும் நானும் நமது முந்தைய வாழ்க்கையில் பூமிக்கு வருவதற்கு முன்பு நாம் விருப்பம் தெரிவித்தோம். அதன் அடிப்படையில் எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு சுய விருப்பத்தை கொடுத்தான். அப்படி இருக்கும்பொழுது நாம் இறைவனுக்கு கட்டுப்படலாம், கட்டுப்படாமலும் போகலாம். கட்டுப்பட்டால் சொர்க்கம் கிடைக்கும், இல்லை என்றால் சொர்க்கம் கிடைக்காது. இந்த வாழ்க்கை மறுமை வாழ்க்கைக்கு ஒரு சோதனை. வானவர்கள் போன்ற மற்ற படைப்புகளுக்கு சுய விருப்பம் கிடையாது. இறைவனுக்கு கீழ்ப்படிவார்கள். நாம் சோதனைக்கு விருப்பம் தெரிவித்தோம். அப்படி தெரிவித்ததனால் சோதனைக்கு உட்படுத்தப்படுகிறோம். ஆகவே இந்த சோதனையின் அடிப்படையில் நமக்கு பரிசோ அல்லது தண்டனையோ அளிக்கப்படும். திருக்குரானில் அல்லாஹ் சொல்கிறான், சூரா தாரியாத் அத்தியாயம் 51 வசனம் 56 அல்லாஹ் சொல்கிறான்,
மா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸா இல்லா லியஅபுதுன்.
மனிதர்களின் வர்க்கங்களை என்னை வணங்குவதற்கன்றி படைக்கவில்லை என்கிறான். நம் படைப்பின் ஒரு காரணம் வணங்குவதற்காக, மற்றொன்று மறுவாழ்வின் சோதனைக்காக. நாம் வணங்க வேண்டும் என்று இறைவன் எதிர்பார்ப்பதில்லை. நாம் வணங்கினாலும் வணங்காவிட்டாலும் இறைவன் மேலானவன். அவன் குறைந்து விடப் போவதில்லை, மேலோங்கி விடப் போவதும் இல்லை. நாம் சோதிக்கப்படுகிறோம். நம் நன்மைக்காக நாம் விருப்பம் தெரிவித்தோம். உதாரணத்திற்கு நான் மருத்துவ பரீட்சை எழுத விருப்பம் தெரிவித்தேன். அது என் விருப்பம். ஆசிரியர் அதை சோதித்து பார்த்தார், நான் தேர்ச்சி பெற்றேன். ஆகவே சகோதரரை, நாம் விருப்பம் தெரிவித்தோம், சோதிக்கப்படுகிறோம். முழுமையான பதிலுக்கு படைப்பின் நோக்கம் என்ற என்னுடைய வீடியோ கேசட்டை பாருங்கள்.
உங்கள் கேள்வியை நீங்கள் கேட்கலாம் சகோதரரே.
ரெஸ்பெக்டட் சார், நான் 4 கேள்வி கேட்கணும். முதல் கேள்வி,
தயவு செய்து உங்கள் பெயரை சொல்லுங்கள்.
இத நம்புறதுக்கு
ஒவ்வொரு கேள்வியாக கேளுங்கள் சகோதரரே.
ஷிஜில், எல்லா நூல்லையும் நம்ப முடியாத சில விஷயங்கள் நிறையவே இருக்கு. உதாரணத்துக்கு திருக்குரான்ல பறவைகள் போர்க்களத்துல எதிரிகள் மேல கல்ல போடுறதும், இந்த மாதிரியான சில விஷயங்களை நம்புறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதுதான் என்னுடைய முதல் கேள்வி.
குரானில் சொல்லப்பட்டிருக்கும் சில விஷயங்களை பற்றி, அதாவது பறவைகள் கற்களை போடுவது, சூரா ஃபீலை பற்றி சகோதரர் கேட்டார். சூரா ஃபீல் அத்தியாயம் 105. இது மட்டுமல்லாது அநேக அற்புதங்களை பற்றி குரானில் சொல்லப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் அவர்கள் நிலவை இரண்டாக பிளந்தார். மூசா நபி கடலை இரண்டாக பிளந்தார். இவைகள் கஷ்டமான விஷயங்கள். இவைகளை அற்புதங்கள் என்கிறார்கள். அற்புதங்கள் என்றால் என்ன? மனித அறிவுக்கு எட்டாத விஷயங்களை அற்புதங்கள் என்பார்கள். சாதாரண மனிதனால் நிலவை இரண்டாக பிளப்பது என்பது முடியாத காரியம். சாதாரண மனிதனால் கடலை இரண்டாக பிளந்து பாதையை உருவாக்குவது முடியாத காரியம். இவைகளைத்தான் அற்புதம் என்கிறார்கள். இறைவனால் மட்டும்தான் செய்ய முடியும். உங்களாலும் என்னாலும் செய்ய முடியாது. நம் அறிவுக்கு எட்டுவதும் கஷ்டம். இவைகளை அறிய வேண்டும் என்றால் அந்த காலத்திற்கு பின்னோக்கி செல்ல வேண்டும். நாம் இங்கு உட்கார்ந்து கொண்டு அங்கு செல்ல முடியாது. 3000 4000 வருடங்களுக்கு பின்னோக்கி சென்று மூசா நபி அவர்கள் கடலை பிரித்தாரா என்று பார்க்க முடியாது. நாம் பின்னோக்கி சென்று பார்க்க முடியாத அற்புதங்கள் என்று இவைகளை சொல்கிறோம். ஆனால் குரான் சொன்ன அநேக விஷயங்கள் இன்று நிறைவேறிவிட்டன. உதாரணத்திற்கு குரான் அறிவியலை பற்றி பேசுகிறது. பெருவெடிப்பு கோட்பாடு, சந்திரனின் ஒளி அதன் சுய ஒளி இல்லை, உலகம் உருண்டை என்றும் சூரியன் சுற்றி வருகிறது என்றெல்லாம் குரானில் சொல்லப்பட்டிருக்கிறது. இவையெல்லாம் 1400 வருடங்களுக்கு முன்பாக நம்ப முடியாதவை. என்ன, சந்திரனுக்கு ஒளி இல்லையா, உலகம் உருண்டையா, பெருவெடிப்பு கோட்பாடா என்றெல்லாம் ஆச்சரியப்பட்டிருப்பார்கள். ஆனால் இன்று விஞ்ஞானம் வளர்ந்து இவையெல்லாம் உண்மை என்று தெரிய வந்தது. ஆனால் அக்காலத்தில் நடந்ததை பார்க்க நம்மால் பின்னோக்கி செல்ல முடியாது. என்னுடைய அறிவுபூர்வமான பதில், குரானில் சொல்லப்பட்ட விஷயங்களில் சிலவற்றை சோதித்து பார்க்கலாம், சிலவற்றை பார்க்க முடியாது. நம்மால் பின்னோக்கி செல்ல முடியாது. நடந்தவைகளுக்கு பல அர்த்தங்கள் இருக்கலாம். இன்று நாம் சோதித்து பார்க்கக்கூடிய அந்த விஷயங்களை 80% விஷயங்களை நாம் சோதித்து பார்க்கலாம். குரானில் சொல்லப்பட்டிருக்கும் 80% விஷயங்களை நாம் சோதித்து பார்க்கலாம். அவைகள் 100% சரி என்று தெரிய வரும். சோதிக்க முடிந்தவைகளில் 1% கூட தவறானதல்ல.
இதில் உள்ள பெரும்பாலான விஷயங்கள் வரலாறு என்று நான் கருதுகிறேன்.
உண்மைதான் சகோதரரே, இவையெல்லாம் வரலாறு. ஆனால் நீங்கள் இது நடக்கவில்லை என்று அந்த காலத்திற்கு பின்னோக்கி சென்றால் தான் சொல்ல முடியும். மூசா நபி அவர்கள் கடலை பிரித்தார் என்று குரான் சொல்கிறது. இல்லை என்று உங்களால் நிரூபிக்க முடியாது. உண்மை என்றும் நிரூபிக்க முடியாது. ஏனெனில் நம்மால் பின்னோக்கி செல்ல முடியாது. 3000 4000 வருடங்களுக்கு பின்னோக்கி செல்ல முடியுமா? முடியாது. ஆகவே அறிவுபூர்வமான பதில், இவை நடந்தும் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம், இரண்டில் எதுவாகவும் இருக்கலாம். பறவைகள் கற்களை போட்டும் இருக்கலாம், போடாமலும் இருக்கலாம். சரியா? இவைகளுக்கெல்லாம் பல அர்த்தங்கள் இருக்கலாம். நீங்கள் அணு ஆயுதங்களை பற்றி பேசினால் 1000 வருடங்களுக்கு முன்பு நம்பியிருப்பார்களா? சொல்லுங்கள். முட்டாள்தனம் என்று சொல்லியிருப்பார்கள். சரியா தவறா? ஆனால் இன்று நாம் நம்புகிறோம் அல்லவா? ஏனென்றால் விஞ்ஞானம் வளர்ந்து விட்டது. அப்படி வளர்ந்ததால் இன்று அணு ஆயுதம் என்றெல்லாம் இருக்கிறது. பறவைகள் கற்களை போடுவதில் என்ன பிரச்சனை? சாதாரண விஷயம். அணுகுண்டு அதை விட கடினமானது. ஆகவே நம்மால் பின்னோக்கி செல்ல முடியாது. ஆகவே என்னுடைய அறிவுபூர்வமான பதில், இன்று நாம் குரானில் கூறப்பட்டிருக்கும் 80% விஷயங்களை ஆராய்ந்து சாட்சி கூறக்கூடிய விஷயங்களில் 100% சரி என்று சொல்லலாம். ஆனால் 20 ஆராய முடியாது, பின்னோக்கி செல்ல முடியாது. சொர்க்கம் நரகம் இருக்கிறதா என்று நிரூபிக்க முடியாது.
என்னை பார்த்து நீங்கள் ஒரு மருத்துவர், சொர்க்கத்தையும் நரகத்தையும் எப்படி நம்புகிறீர்கள் என்று கேட்கலாம். இவையெல்லாம் 20% வந்துவிடுகிறது. என்னை பொறுத்தவரையில் குரானில் சோதித்து பார்க்கக்கூடிய 80% 100% உண்மை என்று நிரூபிக்கப்பட்டுவிட்டது. 0.1% கூட தவறில்லை. என்னுடைய அறிவுக்கு எட்டிய வரை கேள்விக்குரிய 20% இன்ஷா அல்லாஹ் அதுவும் கூட சரியாகத்தான் இருக்க வேண்டும். ஒருவேளை விஞ்ஞானம் வளர்ந்து 50 ஆண்டுகளுக்கு பிறகு மறுவாழ்வை குறித்து நமக்கு தெரிய வரலாம், சொர்க்கம் நரகம் குறித்து தெரிய வரலாம். என்னை பொறுத்தவரையில் இது அறிவுபூர்வமான நம்பிக்கை. அதாவது குரானின் செய்தியில் 0.001% கூட தவறு என்று நிரூபிக்கப்படவில்லை. 80% 100% சரி. என்னை பொறுத்தவரையில் இன்ஷா அல்லாஹ் நாம் பின்னோக்கி சென்றோ முன்னோக்கி சென்றோ சோதிக்க முடியாத 20% இன்ஷா அல்லாஹ் உண்மையாகத்தான் இருக்கும். இதுதான் எனது பதில்.
சகோதரரே, இந்த முறை நீங்கள் கேட்கலாம்.
என் பேரு அசோக். நான் லயோலா காலேஜ்ல MA economics படிக்கிறேன். என்னுடைய கேள்வி என்னன்னா, நாம இருக்கிற இந்த கடினமான ஒரு உலகத்துல, அதாவது அமைதியற்ற உலகத்துல நாம அமைதி வேணும்னு நினைக்கிறோம். ஒரு இடத்துல இருக்கிற அமைதியோ இல்ல மத ரீதியான அமைதியோ தேவைப்படுது. நமக்கு அமைதி தேவை, மனிதாபிமானம் தேவை. அதோடு வெளிநாடுகள்ல இருந்து நிறைய பேரும் வந்திருக்காங்க. அதாவது நம்மளை சுத்தி இருக்கிற நிறைய பிரச்சனைகளுக்கு இந்த மதம் தான் காரணமா? நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாத்தையும் அழிக்கிறதுக்கு காரணமா இருக்கிறது இந்த மதம் தானா? இதனால நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதோட இந்த உலகத்துல இருக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வா இருக்கிறது மதம்னு தான் சொல்ல முடியுமா? எத்தியோப்பியாவுல இருக்கிற மக்களுக்கு மதம் ஒரு தீர்வா இருக்க முடியுமா? பசியால இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மதம் ஒரு தீர்வா இருக்க முடியுமா? நாம தேடி அலைஞ்சுகிட்டு இருக்கிற விஷயங்களுக்கு உண்மையான தீர்வு தான் என்ன? நாம இங்க பேசிக்கிட்டு இருக்கிற விஷயங்களுக்கு மதம் தான் ஒரே தீர்வா இருக்குன்னு சொல்ல முடியுமா? நமக்கு இதுக்கு சரியான தீர்வு கிடைக்கணும்னு நினைக்கிறேன்.
நன்றி சகோதரரே, நன்றி.
சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறார், உலகத்தில் இருக்கும் பிரச்சனைகளுக்கு மதம் ஒரு தீர்வாக முடியுமா என்று. எத்தியோப்பியாவில் இத்தனை பேர் இறந்து கொண்டிருக்கிறார்கள், மதம் இதற்கு தீர்வாக முடியுமா? உண்மையான மதம் இதற்கு தீர்வாக முடியும். அல்லாஹ் சொல்கிறான் சூரா ஆல இம்ரான் அத்தியாயம் 3 வசனம் 19,
இன்ன தீன இன்தல்லாஹில் இஸ்லாம்.
இறைவனின் பார்வையில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே மார்க்கமானது இறைவனுக்கு கீழ்ப்படிவதே ஆகும். எல்லா மனிதர்களும் இறைவனின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்தால் எத்தியோப்பியாவில் பிரச்சனைகள் இருக்காது. அல்லாஹ் குரானிலும் ஹதீசுகளிலும் பல இடங்களில் சொல்கிறான், இஸ்லாத்தின் மூன்றாவது தூண், ஒவ்வொரு பணக்காரனும் நிசாப் அளவிற்கு அதிகமாக சேமிப்புள்ளவனும், அதாவது 85 கிராம் தங்கம் உள்ளவன், தனது சேமிப்பின் 2.5% தானமாக கொடுக்க வேண்டும் என்று. இவ்வகையில் தானம் செய்தால் ஏழ்மையை இவ்வுலகத்திலிருந்து ஒழித்து விடலாம். எத்தியோப்பியாவை விடுங்கள், உலகத்தில் எந்த மூலையிலும் பசியால் யாரும் இறக்க மாட்டார்கள். உங்களுக்கு தெரியுமா, உலகத்தின் 3 பெரிய செல்வந்தர்கள், அவர்களின் சொத்து கணக்கு இந்த உலகத்தில் இருக்கும் 48 ஏழை நாடுகளின் செல்வத்தை விட அதிகம். வெறும் 3 செல்வந்தர்கள். இவர்கள் எல்லோரும் ஜக்காத் கொடுத்தால் மனித இனத்தின் பிரச்சனைகளை தீர்த்து விடலாம். ஆகவே ஒவ்வொரு மனிதனும் எல்லாம் வல்ல இறைவனின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படியும் அந்த மதத்தை பின்பற்றினால் நீங்கள் சொன்னது ஒரு பிரச்சனை தான். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் திருக்குரானில் அந்த பிரச்சனைக்கு தீர்வு இருக்கிறது. சரியான மார்க்கத்தை பின்பற்றினால் அமைதி கிடைக்கும்.